ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலும் இந்த சம்மரில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ்க்கே ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃபுட்டு தான் பலாப்பழம். இந்த பலாப்பழத்தோட விதைகளை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா பலாப்பழத்தில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக அது கூட உப்பு, அப்புறமா ஒரு 6 விசில் விட்டு அடித்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கை நிறைய சின்ன வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதோ இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த பலாக்கொட்டையெல்லாம் வர இந்த மாதிரி வெந்திருக்கும். நல்லா மசிச்சு வேகிற அளவுக்கு வேக விட்டணும். இதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட நம்ம இந்த பலாப்பழ விதைகளையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரே 1 டீஸ்பூன் கரம் மசாலா, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான evening snacks ரெடி ஆயிரும். சம்மரில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.